நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நமச்சிவாய ஜோதிடம். சனிப்பெயர்ச்சி 29/3/2025 சனிக்கிழமைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த பெயர்ச்சி பற்றி 12 ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் நீ வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? முதல் ராசி மேசம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் வரை உள்ள ராசி மண்டலம் மேசம். இந்த மேச ராசிக்கு ஏற்கனவே 11இல் அமர்ந்த சனி பகவான் அவருடைய 3ஆம் பார்வையாக மேசத்தை பார்த்திருப்பார். ஏற்கனவே பிரச்சனைகள் அது இதுன்னு தேவையில்லாத தொல்லைகள் ஏற்கனவே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தான் மேசராசி இருக்கும். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி அவங்களுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனியினுடைய தொடக்கம். இப்போ ஏழரை சனியினுடைய தொடக்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா விரயச்சனி. ஸோ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு வரப்போறார். மேச ராசிகளுக்கு அது விரயச்சனியாக தொடங்குகிறது. சரி, கிரக அமைப்புகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2ல குரு பகவான் இருக்கார், 6ல கேது, 12ஆம் இடத்துல ராகு பகவான், அந்த 12ஆம் இடத்துக்கே சனியும் வரார். அப்போ இந்த விரைச்சனி மேசராசிக்கு 10, 11 கூடியவன் 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால தொழிலில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் பெரிய தொகைகள் நாம் அங்கு பண்ணாமல் இருப்பது நல்லது. ஒரு சிறிய முதலீடு போட்டு செய்யலாம். சரி, சிறுசா ஒரு கடன் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இந்த விரையச்சனியில் சிறிது கடன் படுவது ஒன்றும் தவறில்லை. அப்போ அந்த கடன் வாங்கலாம், சிம்பிளாக ஏதாவது செய்யலாம். பெரிய முதலீடு போட்டு தொழில் செய்யறது கொஞ்சம் சிறப்பான காலகட்டம் இல்லை. ஏன்னா 10, 11 கூடிய தொழில் லாபஸ்தானத்தின் அதிபதி 12ஆம் இடத்துக்கு வர்றார். அது உங்களுடைய அதிநட்பு வீடான குரு பகவானுடைய வீடு என்றாலுமே பெரிய முதலீடுகள் செஞ்சு இங்கே சோதிச்சு பார்க்கவே கூடாது. அது முற்றிலும் தவறு. இந்த ஏழரை சனி காலத்தில் 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால எவ்வளவு விரயம் ஆனாலும் அதற்குண்டான பொருளாதாரம் வந்துடும். ஏன்னா 12 கூடியவன். அப்போ பொருளாதாரத்தில் கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டடியான ஒரு ஸ்டேட்டஸை மைண்டன் பண்ணிட்டே வந்துட்டு இருப்போம். அந்த 2இல் அமர்ந்த குரு பகவான் கண்டிப்பாக தனஸ்தானத்தை ஏதோ ஒரு வகையில் ஒரு சப்போர்ட்டிவ் கொடுத்துட்டே இருப்பார். அப்போ விரயங்கள் இருந்தாலும் விரயங்கள் நடந்தாலுமே ஏதேனும் ஒரு வகையில் நம்ம அதை சமப்படுத்திட்டே போவோமா அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு குரு பகவானுடைய சப்போர்ட் கிடைக்கும். அதே 2இல் அமர்ந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலையும் ஒரு விஷயம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கும். ஸோ அது நமக்கு சப்போர்ட் தான். பட் இருந்தாலுமே விரயச்சனி நடக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமல் இருப்பது நல்லது.
அந்த சனி பகவான் விரயஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய 6ஆம் இடமான உத்தியோகஸ்தானத்தை பார்ப்பார். ஸோ உத்தியோகத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஸோ குருவுடைய பார்வை இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்ம உத்தியோகத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இடமாற்றங்கள் கண்டிப்பாக செஞ்சு வைப்பார். 12இல் அமர்ந்த சனி நேரடியாக உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய மேச ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ உத்தியோகத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரும். அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறது நல்லது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்காரர்கள் ஹார்ட் ஒர்க்கில் இருக்க மாட்டாங்க. சூப்பர்வைசர், மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரி ஒரு மேலோட்டமான வேலையில தான் அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இல்லைன்னா அதிகமாக சொந்த தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். இடமாற்றம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். 9ஆம் வீட்டை சனி பார்க்குறார், பயிற்சியாகக்கூடிய சனி. தந்தை வகை உறவுகளில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால் தந்தை மனசு நோகாதபடி வார்த்தைகளை பேசுங்க. கொஞ்சம் எது பேசினாலும் கவனித்து பேசுங்க, அது ரொம்ப முக்கியம். ரெண்டுல குருங்கிறார், அவ்வளோ சீக்கிரம் வார்த்தைகளை விட சொல்ல விடமாட்டார். பட் இருந்தாலுமே 10ஆம் இட, அதாவது வந்து சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் தந்தைக்கு உங்களுக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புண்டு. கொஞ்சம் நிதானமாக இருங்க, எந்த விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை தராது என்றாலுமே நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக இருங்க. முதல்ல உத்தியோகம், தொழில் இதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் செய்து எதையும் செய்ய வேண்டாம். ஒரு கடன் வாங்குறது, ஒரு இஎம்ஐ வாங்குறது வாங்கலாம், கண்டிப்பாக கட்டிடுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த தேவைகளுக்கேற்ப அந்த பயன்பாட்டை செஞ்சுக்கங்க. ஸோ ஏழரை சனி தொடங்குறதுனால சனி பகவான் வழிபாடு சிறப்பு, அது மறந்துடாதீங்க என்றைக்குமே. ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. நாமக்கல் ஆஞ்சநேயரை மாதம் ஒரு முறை அல்லது ஒரு 3 மாதம் ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை பக்கத்தில் இருந்தால் மாதம் ஒரு முறை போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ள கூட்டிகிட்டு போகும். உலர் திராட்சை காகத்துக்கு வைப்பது சிறப்பு. காஞ்சி மகா பெரியவர் சொன்ன மாதிரி சனியினுடைய பாதிப்பு குறையணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து உலர் திராட்சை வந்து காகத்துக்கு வைக்கும் பொழுது நம்முடைய சனியினுடைய பாதிப்புகள் முற்றிலும் குறையும். அல்லது எள் சாதம், தயிர் சாதம் வைப்பதும் கூட தான் சிறப்பு. ஸோ அதனால் பெரிய பாதிப்புகள் மேசராசிக்கு வராது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருந்தாலுமே ஏழரை சனியில் விரைய சனி தொடங்குறதுனால எந்த முதலீடு செய்வதாக இருந்தாலும் எதை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசியுங்கள். எல்லாம் இறைவன் செயல். கடவுளை வணங்குங்கள், பிரார்த்தியுங்கள், எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இது நமச்சிவாய ஜோதிடம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.